வணக்கம். நம்ம வீட்ல வந்து தங்கம் நிலையா இருக்கவே மாட்டுக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம வீட்ல ஏதாவது தங்கம் வாங்கியிருந்தோம் அப்படின்னா, உடனே பத்து நாள், ஒரு மாசத்துல ஏதாவது ஒரு காரணத்துக்காக நம்ம பண தேவைக்காக உடனே பேங்க்ல கொண்டு அடகு வச்சிருந்தோம். இது வந்து வாடிக்கையா ஒரு சில பேருக்கு நடந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம என்னதான் அந்த வீட்ல வந்து தங்கம் வாங்கணும், எவ்வளவோ கஷ்டப்பட்டு சேவ் பண்ணி சீட்ட போட்டு அந்த மாதிரி ஒரு நகைய வாங்கி வச்சிருப்போம் ஆசையா. ஆனா அது ஒரு பத்து நாள் கூட நம்ம வீட்ல இருக்காது. அது என்ன அப்படின்னா, நம்ம வீட்ல வந்து தங்கத்துக்கு உண்டான ஒரு தோஷம் இருக்கு அப்படின்னா, அந்த வீட்ல வந்து நிலைச்சிருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் கேள்விப்பட்டத தான் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். பொதுவாவே தங்கம் வந்து ஒரு வீட்ல நிலைச்சிருக்கணும் அப்படின்னா, கண்டிப்பா அது வந்து குரு பகவான், மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவோம். அந்த வீட்ல வந்து கண்டிப்பா குரு பகவானோட ஆதிக்கமும், மகாலட்சுமி இதுவும் தொடர்ந்து அந்த வீட்ல வந்து பூஜை பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா, கண்டிப்பா அந்த வீட்ல இருக்கிற நகை வெளிய போகாதுங்க. இது ஒரு காரணம். இது வந்து வெள்ளிக்கிழமை தோறும் நீங்க சுக்கிரஹோரையில மகாலட்சுமி பூஜை பண்ணாலும் சரி, அல்லது வெள்ளிக்கிழமை அந்த ஆறு டு ஏழு சாயங்காலம் நீங்க அந்த மாதிரி வழிபட்டு வந்தாலும் சரி, கண்டிப்பா அந்த நகை வந்து அடகுக்கு போகவே செய்யாது. ஏன்னா மகாலட்சுமி அப்படிங்கிறதே கண்டிப்பா தங்கம், பணம் இந்த பொருளை தான் சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது அந்த பொருள் வந்து உங்களை விட்டு போகக்கூடாது, நிலையா இருக்கணும். அல்லது நகை வந்து அடகுல இருக்கு அப்படின்னா மீட்டெடுக்கணும் அப்படின்னா இதையும் ஒரு காரணம்ங்க. இந்த மாதிரி மகாலட்சுமி பூஜையும் நீங்க தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் பண்ணிட்டு வந்தாலுமே கண்டிப்பா நம்ம வீட்டுல வந்து தங்கம் நிலையா இருக்கும். அது மட்டும் இல்ல, பொன்னும் பொருளும் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் மகாலட்சுமி பூஜை எல்லாருமே தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. இது ஒரு காரணம். இதையும் நீங்க ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து தங்கம் வந்து குரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிங்கும்போது நீங்க வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு போய் கண்டிப்பா அவரை வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா குரு பார்வை கோடி நன்மை பார்க்கணும் அப்படின்னா, அதாவது குரு பார்த்தாலே கோடி நன்மை அப்படிங்கும்போது வியாழக்கிழமை தோறும் தொடர்ந்து அவரை வந்து நீங்க வழிபட்டுட்டு வாங்களேன். ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு நெய் தீபமோ அல்லது நீங்க எந்த நல்லெண்ணெய் தீபமோ எதுவோ எதுன்னு வியாழக்கிழமை தோறும் நீங்க ஈவினிங் போய் கண்டிப்பா சொல்றேன், இதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல வந்து நகை வந்து கண்டிப்பா வெளியே போகவே செய்யாது. நகை சேர்த்துக்கிட்டே இருக்கிற வாய்ப்பு கிடைக்கும். ஆனா இப்பெல்லாம் யாருமே அந்த மாதிரி இல்லை. அந்த குரு பெயர்ச்சி நேரம் மட்டும்தான் அவரை போய் வழிபட்டுட்டு வியாழக்கிழமை தோறும் தொடர்ந்து தட்சிணாமூர்த்தியை நேருக்கு நேரா நின்னுதான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பகவானை வந்து சைடா அந்த மாதிரி நின்னு பார்க்கணும். குரு பகவானை நேருக்கு நேரா நின்னு பார்க்கணும். வியாழக்கிழமை தோறும் தொடர்ந்து போய்கிட்டே இருங்க. ஒரு நாள் கூட விடாம அவர் வியாழக்கிழமை தோறும் போய் பார்த்துட்டு தீபம் ஏத்திட்டு வாங்க, அல்லது அவரை மட்டும் பார்த்துட்டு கூட வாங்க. கண்டிப்பா ஒரு நாள் குரு பார்வை நம்ம மேல படுங்க. குரு பெயர்ச்சினால மட்டும்தான் கிடையாது, வியாழக்கிழமை தோறும் நீங்க தொடர்ந்து போயிட்டு வர வர உங்க வீட்டுல வந்து குரு தோஷம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பா நீங்கும். குருனாலே நகை அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாவே நகைகள் அப்படின்னாலே அது குரு மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாலும் உங்க வீட்டுல வந்து நகை வந்து அடகுக்கு போகவும் செய்யாது.
அந்த குரு தோஷம் அந்த மாதிரி எது இருந்தாலும் அது கண்டிப்பாக நீங்கிரும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட சின்ன தங்கம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வாஷ் பண்ணிவிட்டு மகாலட்சுமிக்கு அதை போட்டு விட்டுட்டு வெள்ளிக்கிழமை பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் நைட் எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க. இதையும் நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது உங்கள் வீட்டில் வந்து தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்குமே தவிர எக்காரணத்தை கொண்டும் தங்கம் வந்து உங்களை விட்டுட்டு போகாது. ஏன்னா அது வந்து உங்களோட நகை அப்படிங்கிறத விட மகாலட்சுமி நகை அப்படிங்கும்போது அது மகாலட்சுமிக்கு உண்டானது. வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் தொடர்ந்து இப்படி மாதிரி போட்டு நீங்கள் பூஜை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இப்போ அது வந்து போடுற நகை வந்து கண்டிப்பாக வாஷ் பண்ணிட்டு தான் நீங்கள் அம்மனுக்கு போடணும். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கேயும் போகிறதா இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் அந்த நகையை போட்டுக்கலாம், தவறில்லை. ஆனால் நீங்கள் போட்டுட்டு அதை வந்து அப்படி அம்மனுக்கு போடக்கூடாது, வாஷ் பண்ணிட்டு தான் போடணும். வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் தங்கத்தை போடலாம், தவறே கிடையாது. ஏன்னா தங்கத்துக்கு தீட்டோ தோஷமோ எதுவுமே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அம்மனுக்கு போடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு போட்டுட்டு அந்த எட்டு டு ஒம்போதெல்லாம் முடிஞ்சு பூஜை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அன்னைக்கு நைட்டு எடுத்தாலும் சரி காலையில் எடுத்தாலும் அந்த செயினோ மோதிரமோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட ஒரு குன்றிமணி தங்கம் மாதிரி இருக்கும், அதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இப்படியே நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தாலும் அந்த தங்கம் வந்து உங்கள் வீட்டை விட்டு வெளியே போகாது. ஒரு சில பேர் இந்த தவறை பண்ணுவாங்க. அதாவது எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது போயிருக்கும்போது நிறைய நகைகள் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. யாராவது ஒருத்தங்க பக்கத்தில் இந்த செயின் அழகாக இருக்குது, இந்த வளையல் அழகாக இருக்குது அப்படின்னா உடனே அவங்களோட மனசு என்னென்னா உடனே கழட்டி நீங்கள் வேணா போட்டுக்கோங்க, போட்டுட்டு எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் அந்த மாதிரி செய்வாங்க. அதை செய்யவே கூடாது. நீங்கள் தங்கம் போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தான் போடணும். அதை வந்து யாருக்குமே கழட்டி கொடுக்கவே கூடாது. இது ஒரு தோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நம்மளோட இது வந்து அவங்களுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க கழுத்தில் போட்டிருக்கிற அவங்களோட இது வந்து நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தங்கத்தை வந்து பொதுவாக நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா யாருக்கும் கொடுக்கவே கூடாதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கெலாம் போயிட்டு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உடனே எடுத்து ஜுவல் பாக்ஸ் எதுக்கு அதுக்கு உண்டான சேஃப்டியாக அதில் கொண்டு வைப்பீங்க. தயவு செய்து அதை இனி பண்ணாதீங்க. இது வரைக்கும் நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஓகே, இனி வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு ஜுவல்ஸ் போட்டிருந்தாலும் சரி அல்லது அதிகமாக வச்சுருந்தாலும் சரி, உடனே நீங்கள் வந்து ஒரு துணியில் வந்து தண்ணியை நனைச்சிட்டு அதை ஃபுல்லாக கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு, அப்படி இல்லது ஏதாவது மஞ்சள் தண்ணியில் வந்து அதை முக்கி எடுத்துக்கோங்க. தங்கம் வந்து ஒன்றுமே செய்யாத நல்லா முக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பன்னீர் இருந்துச்சு அப்படின்னா அந்த தங்கத்துக்கு மேலே வந்து நீங்கள் தெளிச்சுக்கோங்க. பொதுவாகவே பன்னீர் தெளிக்கிறது எதுக்காக அப்படின்னா அவங்களுக்கு அன்னைக்கு உண்டான திருஷ்டி நீங்கிரும். அது வந்து உங்களுக்கே தெரியும், இந்த ஃபங்க்ஷனுக்கு இது எல்லாமே பன்னீர் தெளிக்கிறதுக்கு காரணம் வந்து அன்னைக்கு உண்டான அவங்களுக்கு கண் திருஷ்டியோ தீட்டோ தோஷமோ எதுவுமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். நீங்கள் போட்டிருக்க நகையை நீங்கள் நினைக்கலாம் நான் ஒன்று தான் போட்டிருக்கேன் ரெண்டு தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து கூட ஒரு சில பேர் கண்ணு படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது அந்த நகையை நீங்கள் அப்படியே கொண்டுட்டு வந்து வீட்டில் வைக்கிறது வந்து உங்களுக்கு கண் திருஷ்டி ஆயிரும். அதனால் முதல்ல நீங்கள் என்ன நகையோ, அது ஒரு செயினோ ரெண்டு செயினோ அல்லது அதிகமான செயினாக இருந்தாலும் சரி, முதல்ல மஞ்சள் தண்ணியில் முக்கி எடுத்துக்கோங்க. அல்லது சும்மா கூட நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு பன்னீர் இருந்தது அப்படின்னா அதை நல்லா அந்த ஜுவல்ஸில் ஃபுல்லாக தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜுவல் பாக்ஸில் வைங்களேன். கண்டிப்பாக உங்களை விட்டு நகை போகவே செய்யாது. அந்த நகைக்கு எதுவும் திருஷ்டி இருந்தது அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கிரும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில பேர் வெளியெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது போயிட்டு வந்துட்டு அந்த நகையை வந்து கழட்டி பீரோவில் அப்படி வைப்பாங்க. அந்த வேர்வை, கழுத்தில் இருக்க வேர்வை அந்த மாதிரி இதோட அப்படி கண்டிப்பாக வைக்காதீங்க. வாஷ் பண்ணிட்டு தான் வைக்கணுங்க. இது வந்து ஒரு சில பேர் எல்லாருமே மேக்ஸிமம் அதை தான் செய்வோம். ஏன்னா வெயிலில் எங்கேயாவது போயிட்டு வந்திருப்போம், அதில் வர்ற வேர்வை அது எல்லாமே அது வந்து ஒரு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிங்கும்போது அதோடு நீங்கள் அந்த நகையை வந்து கழட்டி அப்படியே உள்ளே வச்சிங்க அப்படின்னா அதுவும் ஒரு நெகட்டிவ் தாங்க. இதுவும் நகை வந்து நம்மளை விட்டு வெளியே போகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். பணமோ நகையோ எப்போவுமே அது சுத்தமாக அந்த மாதிரி நம்ம அதை மதித்து இருக்கும்போது கண்டிப்பாக அது நம்மளை விட்டு எங்கேயுமே போகாது, நம்ம கூடயே தான் இருக்குங்க. நகை வந்து எப்போவுமே வெள்ளி, செவ்வாய் இந்த மாதிரி கழுத்தில் நம்ம போட்டுக்கலாம், தவறில்லை. ஆனால் நம்ம கழுத்துல வளையல் இந்த மாதிரி இருக்கிற ஜுவல்ஸை வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் வெள்ளி செவ்வாய் வந்து கலட்டக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இதுவும் மிகப்பெரிய தோஷம்ங்க. இது வந்தும் பண்ணோம் அப்படின்னா நம்மளை விட்டு நகை போடுறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக ஆயிரும். ஒரு சில பேர் வந்து அவங்க வீட்டில் சேஃப்டியாக இல்லை அப்படிங்கிறதுக்காக பக்கத்து வீட்டில் வந்து நகையை கொடுத்து வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்டில் இருந்தால் சேஃப்டியாக இல்லை, இதை நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நகையை கொடுத்து வச்சுருப்பாங்க. அதை வந்து எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக நம்மக்கிட்ட வாங்கிட்டு போவாங்க. அதுவும் எப்போ அப்படின்னா அந்த வெள்ளி செவ்வாய் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த நேரம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சு இல்லை வேறு ஏதாவது காரணத்துக்காக அவங்க நகை போட்டுட்டு போகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த நகையை வந்து வெள்ளி செவ்வாய்னு பார்க்காம உங்கள் வீட்டில் இருந்து அதை வாங்கிட்டு போவாங்க. நகை அவங்களோட தாங்க. ஆனால் வீட்டை விட்டு போகிறது வந்து வெள்ளி செவ்வாய், நம்ம வீட்டுக்கு அதை கொடுத்துட்டு அந்த தங்கம் வந்து வெளியே போகிறதா சொல்லுவாங்கல்ல. அதனால் நீங்கள் மேக்சிமம் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா முந்தின நாள் அவங்க தேவை அப்படின்னா அவங்க முந்தின நாள் அவங்க கிட்ட நீங்கள் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா வெள்ளி செவ்வாய் வீட்டை விட்டு தங்கம் வெளியே போகக்கூடாது. உங்கள் கஷ்டத்தின் காரணமாக நீங்கள் நகை வந்து அடகு வைக்கிறீங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் செவ்வாய்க்கிழமை மட்டும் நீங்கள் வைக்கவே செய்யாதீங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமை நகையை அடகு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நகை வந்து நீங்கள் மீட்டெடுக்கிறது ரொம்ப கஷ்டம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நீங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் அது பன்மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை எந்த காரியமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நல்லதுக்காக நீங்கள் செவ்வாய்க்கிழமை என்னன்னாலும் செய்யலாம். ட்ரெஸ் எல்லாம் எடுக்கலாம், தவறு இல்லை. தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை நீங்கள் என்ன வாங்கினாலும் பெருகிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் செவ்வாய்க்கிழமை நீங்கள் கடன் வாங்கவோ அல்லது நகையை கொண்டு அடகு வைக்கவோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் செவ்வாய்க்கிழமை நீங்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கடன் வாங்கிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலை தான் கண்டிப்பாக வரும். இது என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து நகையை அடகு வைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த நகையை மீட்டெடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லை, மேலும் மேலும் நமக்கு கஷ்டத்தின் காரணமாக தங்கம் நம்ம வீட்டை விட்டு போய்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, செவ்வாய்க்கிழமை வந்து கடன் வாங்கவோ நகையை அடகு வைக்கவோ கண்டிப்பாக செய்யவே கூடாது. இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
நீங்கள் வீட்டுக்கு யாராவது வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க எல்லார்கிட்டையுமே புதுசாக வாங்கின நகைகள் எல்லாத்தையுமே காட்டாதீங்க. அதுக்கு கந்திஷ்டி விழுந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் நகை வாங்கக்கூடிய வாய்ப்பே இல்லாத அளவுக்கு போயிருங்க. எனக்கு கந்திஷ்டி அவ்வளோ இது. அதனால் வந்து மேக்ஸிமம் வீட்டுக்கு வர்ற எல்லார்கிட்டையுமே நீங்கள் வந்து தங்க நகைகள் இதெல்லாம் எதுவுமே காட்டக்கூடாது. பேங்க்கில் நீங்கள் நகையை அடகு வச்சுருக்கீங்க, அதை திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு திருப்பி வீட்டுக்கு கொண்டுட்டு வரும்போதே கண்டிப்பாக கல்லுப்பும் மஞ்சளும் வாங்கிட்டு வாங்க. கல்லுப்பு மகாலட்சுமி, மஞ்சள் வந்து குரு பகவான். மகாலட்சுமியும் குரு பகவானும் ரெண்டுமே தங்கத்துக்குரியவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் நகையை மீட்டு எடுத்துகிட்டு வரும்போதே இது ரெண்டையும் சேர்த்தே நீங்கள் வாங்கிட்டு வாங்க. ஆல்ரெடி ஒரு பதிவில் நான் சொல்லியிருப்பேன். இது ரெண்டையுமே சேர்த்து நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் நீங்கள் வாங்கிட்டு வந்த மஞ்சள் வந்து பொடியாக இருந்துச்சு அப்படின்னா தண்ணியில் கலக்கிக்கோங்க. அல்லது விரலி மஞ்சள் இருந்துச்சு அப்படின்னா அதையும் தண்ணியில் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அது மஞ்சளாக மாறினதுக்கு அப்புறம் நீங்கள் அந்த நகையை எடுத்து அந்த மஞ்சள் தண்ணியில் முக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் துணியை வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து உங்ககிட்ட பன்னீர் இருந்துச்சு அப்படின்னா அதையும் தெளிச்சுக்கோங்க. அந்த நகைக்கு மேலே தெளிச்சதுக்கு அப்புறம் கல்லுப்பு வந்து அதில் வாங்கிட்டு வந்த கல்லுப்பை எடுத்து ரெண்டு நகைக்கு மேலே நீங்கள் உங்கள் ஜுவல் பாக்ஸில் வைப்பீங்கல்ல, அந்த நகையோடு இந்த கல்லுப்பு அதிகமாக போட வேண்டாம். ரெண்டே ரெண்டு அந்த ஜுவல்ஸ் மேலே அந்த ரெண்டு கல்லுப்பை எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து இது தோணலாம், ரெண்டே ரெண்டு கல்லுப்பு இது என்ன பவராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், மகாலட்சுமிக்கு உரிய அந்த கல்லுப்பு வந்து அந்த ஜுவல்ஸ்க்கு மேலே வைக்கும்போது அந்த நகை மேலும் மேலும் உங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் வந்து பணம் வந்துக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லை, நகை சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து மீட்டெடுத்த நகைக்கு மட்டுமே இல்லை, நீங்கள் வீட்டில் உங்ககிட்ட ஜுவல்ஸ் இருந்தாலும் கல்லுப்பு ரெண்டே ரெண்டு அந்த நகைக்கு மேலே நீங்கள் போடுங்க. கல்லுப்பு மேலே நீங்கள் எந்த பொருள் வச்சாலும் அது மேலும் மேலும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பூஜை ரூமில் வந்து கல்லுப்புக்கு மேலே பணத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்லுதாங்க. அதே மாதிரி தான் உங்கள் வீட்டு பீரோவில் இருக்கிற உங்கள் ஜுவல்ஸுக்கு அந்த பாக்ஸில் ரெண்டே ரெண்டு கல்லுப்பை நீங்கள் போட்டு பாருங்களேன். உங்கள் வீட்டு நகை வந்து கண்டிப்பாக வெளியே எக்காரணத்தை கொண்டும் அடகுக்கு போகவே செய்யாது. ஏதாவது ரூபத்தில் வந்து உங்களுக்கு பணம் சேர்ந்து நகை வாங்கக்கூடிய வாய்ப்பை இந்த ரெண்டு கல்லுப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். நான் சொன்ன விஷயம் எல்லாமே சின்ன சின்ன விஷயந்தான். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் உங்கள் தங்க நகை வந்து நகை அடகுக்கு போகவும் செய்யாது. உங்களுக்கு வந்து தங்க நகைக்குண்டான தோஷம் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.